TubeTamil வணக்கம். இஸ்ரேல் ஹமாஸ் பேச்சுவார்த்தை முதலாவது கட்டம் வெற்றிகரமாக முடிவடைந்தது. எங்கும் கொண்டாட்டங்கள் நடைபெறுகின்றன. இனி பேச்சுவார்த்தை 2 எப்போது ஆரம்பிக்கும்? அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பேச்சுவார்த்தை 2 ஆரம்பித்து விட்டதாகவும் முதல் கட்ட வேலைகள் வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார். யாரை எடுத்தாலும் காசாவில் ஓர் அமைதி திரும்பாது என்றுதான் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அது தவறு. போர் வர ஒரு வழி இருக்கின்றதாக இருந்தால் அதே இடத்தில் சமாதானமும் வருவதற்கு இன்னொரு வழி இருக்கும். ஒரு காலமும் நாணயம் என்பது ஒரே ஒரு பக்கத்துடன் இருக்காது, அதற்கு இரண்டு பக்கங்கள் உண்டு. எனவே போர் என்பது ஒரு பக்கமாக இருந்தால் சமாதானம் என்பது இன்னொரு பக்கமாக இருக்கும். இந்த இரண்டு பக்கங்களும் மாறி மாறி வரும். ஆகவே போருக்கு அடுத்து சமாதானம் வரும் என்கின்ற பொருள்பட மற்றவர்கள் எதிர்பாராத விதமாக அதை கொண்டு வருவேன் என்றும் உறுதிபட தெரிவித்திருக்கின்றார். இந்த இடத்தில் எகிப்து நாட்டினுடைய அதிபர் அப்துல் பேட் அல் சசியை டொனால்ட் ட்ரம்ப் பூமாரி பொழிந்து பாராட்டி இருக்கின்றார். இன்று மத்திய கிழக்கில் மிகச் சிறந்த ஆட்சி தலைவராக இருப்பவர் எகிப்திய அதிபர்தான் என்றும் அவரை பாராட்டி இருக்கின்றார். அவருடைய காலத்தில் எகிப்தில் உயிரிழப்பு மிக மிக குறைவாக இருக்கின்றது என்றும் இந்த அமைதி பேச்சுக்களில் அவருடைய பங்கு காத்திரமானதென்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். இத்தாலியினுடைய பிரதமர் மெலனியையும் அவர் வெகுவாக பாராட்டி இருக்கின்றார். மிகச்சிறந்த அழகி என்றும் அவரை போற்றி இருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய பார்வை எப்படியானது என்பது அவருக்கு தான் வெளிச்சம். ஏனென்றால் டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டரை ஒரு தடவை சந்தித்து கிரீன்லாந்தை தரும்படி கேட்டபொழுது அவர் மறுத்திருந்தார். அப்பொழுது அவரை பார்த்து நேஸ்டி உமன் என்று கூறிவிட்டு சென்றிருந்தார். இப்பொழுது மெலனியை அழகி என்று கூறுவது எதற்காக என்ற கேள்வி டொனால்ட் ட்ரம்பினுடைய பார்வை சார்ந்ததா எண்ணம் சார்ந்ததா என்பது தெரியவில்லை. இரண்டாவது கட்ட பேச்சுக்கள் முறிவடையுமா தொடருமா என்றால் திரை மறைவில் கடுமையான பேச்சுக்கள் நடைபெற்றதாகவும் சுமார் 45 நிமிடங்கள் ஹமாஸ் அமைப்பும் அமெரிக்காவினுடைய தூதுக்குழுவினுடைய ஸ்டீவ் விட்கோவும் மற்றும் ஜெரால்ட் குஷ்னரும் பேசியதாகவும் ஹமாஸ் அமைப்பை பொறுத்தவரையில் தம்முடைய கையில் இருந்த ஒரே ஒரு பிடி 20 பணைய கைதிகளாகும். இந்த 20 பேரையும் விடுதலை செய்துவிட்டோம். எனவே இஸ்ரேல் மறுபடியும் எல்லாவற்றையும் முறித்து கொண்டு தாக்குதலை நடத்தலாம் என்கின்ற ஒரு கவலை தமக்கு இருப்பதாக ஹமாஸ் அமைப்பு கூறியதாகவும் அது பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம், இதற்கு முற்று முழுதாக டொனால்ட் ட்ரம்ப் பொறுப்பாக இருப்பார், இஸ்ரேலினுடைய தாக்குதலை அவர் நிறுத்துவார் என்றும் வாக்குறுதி ஒன்று வழங்கப்பட்டதாகவும் அமெரிக்காவில் இருந்து அக்சியோஸ் என்கின்ற பத்திரிகை தகவல் வெளியிட்டிருக்கின்றது. ஆனால் அமைதி வருமா என்கின்ற கவலைகளுக்கு அங்கு நடைபெறுகின்ற சம்பவங்கள் ஓர் உதாரணமாகத்தான் இருக்கின்றது. புயலுக்கு பிந்திய அமைதி அல்ல, மழை விட்டும் தூவானம் விடவில்லை என்பது போல துப்பாக்கி பிரயோகங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஹமாஸ் அமைப்பினுடைய துப்பாக்கி வேட்டுக்கள் பாய்ந்ததில் 32 வன்முறை குண்டர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை ஆயுதங்களை கீழே போட முன்னதாக 6 ஹமாஸ் அமைப்பினர் உயிர்கள் அவுட் ஆகி போயிருக்கின்றது. எதிரணியினர் வைத்த வேட்டுக்களினால் நடுவீதியில் வைத்து 8 பேருக்கு ஹமாஸ் அமைப்பு தலைகளில் வெடி வைத்து மரண தண்டனை நிறைவேற்றி இருக்கின்றது. இஸ்ரேலிய படைகள் சகட்டுமேனிக்கு துப்பாக்கி பிரயோகம் செய்து தமது படையணி விலகி சென்ற இடத்தின் மஞ்சள் கோட்டை தாண்டி விட்டார்கள் என்று நடத்திய துப்பாக்கி பிரயோகத்தில் சுமார் 6 பேர் வரை 2 முக்கிய இடங்களில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இப்படி அமைதி வந்த பின்னும் போர் நடைபெற்ற பின்னரும் மரணித்த எண்ணிக்கைகள் அன்றாடம் நடைபெறுகின்ற மரண எண்ணிக்கையின் சராசரி எண்ணிக்கையானது குறைவடையவில்லை. ஆனால் பெயர் மட்டும் அமைதி என்று மாறியிருக்கின்றது. இப்பொழுது ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலிய படைகளை விடுத்து தங்களுடைய ஆட்களை தீர்த்து கட்டுவதும் அவர்களுக்குள் கடந்த சில நாட்களாக கடுமையான மோதல்கள் நடைபெறுவதும் துயர்மிகு காட்சிகளாக இருக்கின்றன. ஹமாஸ் அமைப்பிற்கும் எதிர்குழுவாகிய டொக்முஸ் குழுவிற்கும் இடையே மோதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது தவிர இஸ்ரேல் பலருக்கு ஆயுதங்களை வழங்கி சிறு சிறு குழுக்களாக அங்கு கலவரங்களை ஏற்படுத்தவும் குழம்பிய குட்டையில் தான் மீன்பிடிப்பதற்கு வசதியான ஏற்பாடுகளை செய்திருப்பதனால் யார் எதிரி யார் நண்பன் என்று தெரியாதவாறு துப்பாக்கிகளுடன் நடமாடிக்கொண்டிருப்பதனால் பலத்த அச்சம் நிலவுகின்றது. தென்புல காசா பகுதியில் திடீரென 300 வரையான ஹமாஸ் ஆயுததாரிகள் வீடுகளுக்கு உள்ளே நுழைந்து வீடுகளில் இருப்பவர்களை வெளியே விரட்டி அதன் பின்னர் தங்களுடைய எதிரிகளை தேடுவதாக கூறி துப்பாக்கி பிரயோகங்களை நடத்தியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் மேலை நாடுகளில் ஒரு கேள்வி ஏற்பட்டிருக்கின்றது. 8 பேருக்கு வீதியில் வைத்து மரண தண்டனை நிறைவேற்றி இருக்கின்றார்கள். பெருந்தொகையானவர்கள் வட்டமாக நின்று பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் இந்தளவு தூரத்திற்கு போர் போதும், தேவையற்ற இந்த வேலைகளை நிறுத்துங்கள் என்று கூற முடியாதவாறும் மரண தண்டனை நிறைவேற்றப்படுகின்ற பொழுது பலத்த கோஷமிடுவதற்கும் அங்கு நின்று கொண்டிருந்ததாகவும் மரண தண்டனைகளை நிறைவேற்றுவதற்கு துப்பாக்கிகளை வைத்திருந்தவர்கள் முகமூடி அணிந்திருந்ததாகவும் அங்கே கைகள் பின்புறமாக கட்டப்பட்டு இருந்தவர்கள் மரணிக்கப் போகின்றவர்கள் அவர்களும் முகமூடி அணிந்திருந்தார்கள். இதில் எந்த முகமூடி உண்மை முகமூடி என்று தெரிந்து நீங்கள் இங்கிருந்து கைதட்டுகின்றீர்கள் என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. இவர்கள் இஸ்ரேலினுடைய உளவாளிகள் என்று கூறப்பட்டாலும் ஹமாஸ் அமைப்பினுடைய தவறான நடவடிக்கைகளை கடுமையாக விமர்சித்தவர்களும் அதேவேளை ஹமாஸ் அமைப்புக்கு எதிரான ஆயுத குழுக்களும் அங்கே கொண்டு வந்து பொதுவெளியில் சுடப்பட்டிருக்கின்றார்கள் என்பதே முக்கியமான விடயம் என்றும் ஊடகங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. இவர்கள் இஸ்ரேலிய உளவாளிகள் என்பது அல்ல. இப்படியான ஒரு தருணத்தில் தங்களுக்கு பிடிக்காதவர்களே உளவாளிகளாக மாறுவதற்கான வாய்ப்புகள் உலக அரங்கில் பரவலாக நடப்பது வழமையாகும். மேலும் ஹமாஸ் அமைப்பு தாங்களே அப்பகுதிக்கு ஏக பிரதிநிதிகள் என்று கூறுவதனால் மற்றவர்கள் போராடவும் தங்களுடைய கருத்துக்கேற்ப நடக்கவும் அவர்களுக்கு அனுமதி வழங்கப்படாத காரணத்தினால் அவர்களுடைய விரக்தி அவர்களையும் ஆயுதமேந்த தூட்டி இருக்கின்றது.
அந்த விரக்தியை ஆதாரமாக வைத்து இஸ்ரேலும் ஆயுதங்களை அள்ளி கொட்டியிருக்கின்றது. இதுதான் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பிரச்சனையாகும். இந்த நிலையில் சர்வதேச கண்காணிப்பு படைக்குழுவினரை இறக்கத்தான் வேண்டும் என்பது முக்கியமாகி இருக்கின்றது. இந்த படைகள் வருவதற்கான ஒரு நாடகமா இது என்பதையும் இன்னொரு புறமாக சிந்திக்காமலும் இருக்க முடியவில்லை. இந்த நிலையில் ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்சி மிக கடுமையாக டொனால்ட் ட்ரம்பை தாக்கி இருக்கின்றார். அமெரிக்காவினுடைய ஈனத்தனமான வன்முறை நிறைந்த ஈரான் மீது வெறுப்பு கொண்ட காழ்ப்புணர்ச்சி மிக்க வஞ்ச புகழ்ச்சி கொண்ட பேச்சை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலிய பாராளுமன்ற கினசெட்டில் நேற்று திங்கட்கிழமை நடத்தியிருக்கின்றார் என்றும் காட்டமாக கூறியிருக்கின்றார். இந்த பேச்சுக்களானவை வஞ்சகமானவை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஈரானுடன் ஒப்பந்தம் செய்ய அமெரிக்கா தயாராக இருக்கின்றது, ஈரான் தயாரா என்று இஸ்ரேலில் இருந்து டொனால்ட் ட்ரம்ப் கேட்டிருக்கின்றார். அமெரிக்காவுடன் ஈரான் செய்கின்ற ஒப்பந்தமே ஒப்பந்தங்களில் எல்லாம் சிறந்ததாக இருக்கும், அதுதான் சிறந்த முடிவாகவும் அமையும் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். ஒன்று, ஈரானிய தலைவர்கள் பயங்கரவாதிகளுடன் வைத்திருக்கின்ற உறவை முறித்து புனிதம் பெற வேண்டும். இரண்டு, அதை தொடர்ந்து புனித பூமியாகிய இஸ்ரேல் என்ற நாட்டை அவர்கள் அங்கீகரிக்க வேண்டும். மூன்று, இஸ்ரேல் ஓர் ஆசீர்வதிக்கப்பட்ட தேசம் என்ற பெருமை உடையது, அது உலக அரங்கில் பரவ வழிகாட்ட வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். இவருடைய இந்த கருத்தானது இஸ்ரேலுடன் இணைந்து நட்பாக ஈரான் இருக்க வேண்டும் என்கின்ற பொருளை தருகின்றது என்று அப்பாஸ் அரக்சி கூறியிருக்கின்றார். இஸ்ரேல் என்ற நாடு மனித படுகொலை நாடு, சர்வதேச போர்க்குற்றவாளியாகிய நாடு, சிறு பிள்ளைகள் பெண்கள் உட்பட அப்பாவிகளை கொன்று குவித்த ஒரு நாட்டுடன் சமரசம் என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. அந்த நாட்டை எந்த காரணத்தை கொண்டும் ஒரு நாடாக ஈரான் அங்கீகரிக்க போவதே இல்லை, இல்லை, இல்லை என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இஸ்ரேலுடன் நட்பாக பழகுவதற்கு ஈரான் ஒன்றும் மானம், மரியாதை, சூடு சொரணை இல்லாத ஒரு நாடு அல்ல, தன்மானம் மிக்க நாடு என்று கூறியிருக்கின்றார். மேலும் இஸ்ரேல் என்பது ஒரு நாடல்ல, அது பாலஸ்தீனரிடம் அடாத்தாக பறிக்கப்பட்ட ஒரு நிலம், அதை ஒரு நாடாக ஒரு பொழுதும் ஈரான் அங்கீகரிக்க போவது இல்லை என்று திட்டவட்டமாக மறுத்திருக்கின்றார். இஸ்ரேல் என்ற நாடு உருவாகியதில் இருந்து அதை நாடாக அங்கீகரிக்க வேண்டியது உலக நாடுகளினுடைய கடமையாகும். அப்பொழுதுதான் அது ஐக்கிய நாடுகள் சபையில் உலகால் அங்கீகரிக்கப்பட்ட நாடாக மாறும். ஆனால் மத்திய கிழக்கில் இஸ்ரேலை ஒரு நாடாக அங்கீகரிக்க மத்திய கிழக்கு நாடுகள் மறுத்து வருவதனால் அந்த நாடுகளுடன் இஸ்ரேல் பகை பாராட்டியும் வருகின்றது. இந்த நிலையில் அமைதி பேச்சுக்கள் தொடர்பான இரண்டாவது கட்டம் ஆரம்பித்திருக்கின்றது. இந்த இரண்டாவது கட்டத்தில் எட்டி தொட வேண்டிய விடயங்களை எட்டி தொடுவதற்கான சமிக்ஞைகள் விழுந்து கொண்டுதான் இருக்கின்றன. காசா பகுதிக்குள் அமைதி படைகள் வருவதும் அதைத் தொடர்ந்து இரண்டாவது கட்ட பேச்சுக்கள் நடப்பதும் அடுத்த கட்டமாக வர இருக்கின்றது. என்ன நடைபெறப் போகின்றது? நிமிடத்திற்கு நிமிடம் காட்சிகள் மாறிக்கொண்டுதான் இருக்கின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளை.